எந்த போலீஸ் திமிர்ல நீ இவ்ளோ பண்ணியோ அதே டிபார்ட்மெண்ட்ல உன்னை ஒதுக்கிட்டாங்க பாத்தியா? உனக்கு வேணும் பத்ரா, இன்னும் வேணும்டி.
நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க கார்த்தி, ப்ளீஸ்.
தயவு செஞ்சு இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ற வேலை வச்சுக்காத. வேடி போன.
கார்த்தி,
உனக்கு அடிபட்டிருக்கும் போது நான் எப்படி துடிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனா அந்த காயம் ஆறத்துக்குள்ள எங்க அப்பாவை இழக்க வச்சு என்னை இன்னும் துடிக்க வச்சுட்ட நீ.
பத்ரா, நான் இங்க வந்து நின்னு எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? வா பத்ரா, வந்து சாப்பிடு வா. என்னாச்சு பத்ரா உனக்கு? உன் மாமியார் உன்னை தைரியமா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே போனாங்க. மறுபடியும் எதுக்கு பத்ரா நீ அழுதுகிட்டே இருக்க?
அம்மா, நான் கார்த்திக் கிட்ட பேசினம்மா.
மாப்பிள்ளை கிட்டியா? என்ன சொன்னாரு?
அவருக்கு என் மேல கோபம் போலம்மா, ஒரு மாதிரியா பேசினாருமா.
ஏன் பத்ரா, அவர் உங்ககிட்ட சரியா பேசுவாருன்னு நீ எதிர்பார்த்ததே முதல்ல தப்பு. அவரு கொஞ்சம் டைம் கொடு பத்ரா. உன் மாமியார் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? கார்த்திக் கோவப்பட்டாலும் அன்புக்கு கட்டுப்பட்டவன் சொன்னாங்கல்ல, அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
எனக்கு நம்பிக்கை இல்லம்மா. நீங்க கார்த்தி பேசினதை கேட்டிருந்தா இப்படி சொல்லிருக்க மாட்டீங்க.
சரி, இப்ப என்ன செய்ய முடியும் பத்ரா? ஒண்ணு பண்ணு, நீ வேணா மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி உட்காந்து என்னை ஏத்துக்கோங்கன்னு போராட்டம் நடத்துறியா?
அம்மா, நானே துக்கத்துல இருக்கேன், நீங்க ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வேற என்ன பத்ரா செய்ய சொல்ற? எங்க காலத்து புருஷன் பொண்டாட்டிங்க மாதிரி நீங்கெல்லாம் இருக்கீங்களா? நாங்கெல்லாம் வீட்டுக்காரர் திட்டினா அவர் சரியாகிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம். ஆனா நீங்களாம் இப்போ உடனே உடனே சரியாயிடணும்னு நினைக்கிறீங்க.
நீ அவங்களுக்கு பண்ணது பெரிய விஷயம் பத்ரா. அதுல இருந்து மாப்பிள்ளை முதல்ல வெளியே வரணும். இன்னைக்கு நீ பேசுனது நல்ல விஷயம்தான். உன் மாமியார் சொன்ன யோசனை தான் நடக்குது. சம்பந்தியமா வந்துட்டு போனத என்னை பொறுத்த வரைக்கும் நான் அத நல்ல விஷயமா தான் பாக்கறேன். நீ போட்டு எதையும் நினைச்சு குழப்பிக்காத.
அம்மா, ஒருவேளை என்னை ஏத்துக்க மாட்டேன்னு கார்த்தி சொன்னா நான் நம்ம வீட்டுல தாம்மா இருக்கணும். உங்களுக்கும் அப்பாவுக்கும் நான் பாரமா இருப்பேன் அம்மா.
என்ன என்ன பத்ரா நீ பேசுற? புரிஞ்சுதான் பேசுறியா? இப்படி எல்லாம் கண்டதையும் போட்டு கற்பனை பண்ணாத. நீ என்னைக்குமே எங்க ரெண்டு பேருக்கும் பாரம் கிடையாது. அதே சமயம் உன்னை புகுந்த வீட்டுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் இங்க வச்சிட்டு இருக்கிறது உனக்கு நல்லது இல்லம்மா. ஏன் பத்ரா, ஏன் உனக்கு இந்த மாதிரி சந்தேகம் எல்லாம் வருது?
கார்த்தியும் என்ன கொலைகாரின்னு சொல்றாருமா.
சரி பத்ரா, எத்தனை நாளைக்கு சொல்லுவாரு? சொல்லிட்டு போட்டோம். கொஞ்ச நாள் போனா தன்னாலே உங்ககிட்ட வந்துட போறாரு. எனக்கு கூட நீ மாப்பிள்ளை கூட திரும்ப சேர மாட்டியோன்னு ரொம்ப கவலையா இருந்தது. ஆனா உன் மாமியார் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கே நம்பிக்கை வந்துருச்சு பத்ரா. நீ நம்பிக்கையோட இரு.
கார்த்தியே என்ன கொலைகாரின்னு நினைக்கிறாரு. ஊர்ல உள்ளவங்களும் அப்படித்தானம்மா நினைப்பாங்க.
அப்படியெல்லாம் இல்ல பத்ரா. எல்லாருக்கும் உன் நேர்மையை பத்தி தெரியும், மாப்பிள்ளைக்கும் தெரியும். இப்ப அவர் உன் மேல கோவத்துலதான் இப்படி பேசுறாரு, அவ்வளவுதான் பத்ரா. நீ தனியா உட்காந்துருந்தா இப்படிதான் எதையாவது யோசனை பண்ணிட்டே இருப்ப. முதல்ல எந்திரிச்சு வா, சாப்பிடலாம்.
நீங்க போங்கம்மா, நான் அப்புறமா வரேன்.
பத்ரா எந்திரிச்சு வாமா, போய் சாப்பிடலாம்.
நீங்க போங்கம்மா.
இங்க உட்காந்துருக்காளா?
என்ன இது, நெட் இவ்ளோ ஸ்லோவா இருக்கு?
கருமம், இந்த செல்லு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையே. ஏம்மா கஸ்தூரி,
என்னப்பா நீங்க எப்ப வந்தீங்க? திடுக்குன்னு வந்து குதிக்கிறீங்க.
நல்ல பொண்ணுமா நீ. ஒரு ஆள் வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, அது கூட தெரியாம போனை நோண்டிட்டு இருக்கிற. இவ்வளவு பெரிய வீட்டுல யார் வர்றான்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கிற. நாளைக்கு எவனாவது வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது எடுத்துட்டு போயிட்டான்னா நாளைக்கு போலீஸ்கார வீட்டுல திருட்டு போயிட்டுன்னு பேச மாட்டாங்க. என்ன பொண்ணுமா நீ? ச்சே.
போலீஸ் வீடா போலீஸ் வீடு. கொஞ்சம் சத்தம் போடாம மெதுவா பேசுங்க. இந்த வீட்டுக்கு போலீஸ்கார பொண்ணை ஏண்டா கொண்டு வந்தோன்னு கொலை வெறியில இருக்காங்க எல்லாரும்.
ஆமா, அந்த பத்ரா கஸ்டடியில இருந்த ஒரு கைதியை அடிச்சே கொன்னுட்டான்னு சொல்றாங்களே, அப்படியா?
ஆமாப்பா, அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அத கேட்டதுல இருந்தே எனக்கு சரியா தூக்கமே வரலப்பா.
ஆ, உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஏன்பா, நான் அந்த பத்ராவை நிறைய தடவை வம்புக்கு இழுத்திருக்கேன். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என்னை கோவத்துல போட்டு அடிச்சிருந்தான்னு வைங்க, எனக்கு என்ன ஆயிருக்கும்? ஐயோ, நினைச்சாலே பயமா இருக்குப்பா.
ஏமா, உன்னை அடிச்சா நான் சும்மா விட்டுருவேனா? என்னம்மா நீ எனக்கு பிறந்துட்டு இப்படி அடிதடிக்கலாம் பயந்துட்டு இருக்கிற? பேச்சு தான் 7 முழம், வீரமா இருக்க வேண்டாமா? அது உன் உமா அண்ணியை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். இருக்காங்களா அவங்க?
ஆ, இருக்காங்க இருக்காங்க, ரூம்ல இருக்காங்க. நான் போய் கூட்டு வர, வெயிட் பண்ணுங்கப்பா.
ஆ, கூப்பிட்டு வாம்மா. ஏம்மா, அப்பாவுக்கு ஒரு காபி சொல்லிட்டு போ.
ஆ அப்பா இருங்கப்பா, கூட்டிட்டு வந்து போட்டு தரேன்.
நீ போட்டு தரியா?
ஆமா.
அதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம்.
ஆ.
வணக்கம்மா,
வாங்க உட்காருங்க.
வாழ்த்துக்கள்மா.
எனக்கு எதுக்கு வாழ்த்துக்கள்?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எவ்வளவு பெரிய காரியம் பண்ணியிருக்கீங்க, சர்வசாதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பெரிய விஷயம். ஏங்க, அந்த பத்ராவை நான் வீட்டில் உட்கார வைக்கிறதுக்கு நாப்பட்ட பாடு இருக்கே. அடடாடாடா, ஊர்ல இருந்து ஆளை கூட்டு வந்து அவளை அடிச்சு ஆஸ்பத்திரியில போட்டு அவன் வந்து பணம் வேணும் அது வேணும்னு என்ன போட்டு மிரட்டி பல பஞ்சாயத்துங்க. ஆனா நீங்க ஒரு சத்தம் இல்லாம அப்படியே செடியில இருந்து அழகா பூவை பறிக்கிற மாதிரி அனாவசியமா ரத்தம் இல்லாம கத்தி இல்லாம அவளை அப்படியே அழகா உட்கார வச்சிட்டீங்களே. இதுக்கு மேல என்னங்க வேணும்? உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கணுங்க.
நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. பத்ரா லீவ்ல போனதுக்கு காரணம் அவளேதான். யாரையோ அடிச்சிருக்கா, பாவம் அவன் செத்துட்டான். லாக்அப்ல ஒருத்தன் செத்தா டிபார்ட்மெண்ட்ல சும்மா இருப்பாங்களா என்ன? அதான் அனுப்பிட்டாங்க. பாவம் செத்தவன் ஒரு அப்பாவி. வீணா பத்ரா ஒரு அப்பாவியுடைய உயிரை வாங்கிட்டாலேன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட என்னம்மா நீங்க, எனக்கு என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி நீங்க என்னமோ பேசிட்டு இருக்கீங்க. 2 2 4ன்னு கணக்கு போடுறதுக்கு ஒரு வியாபாரி எனக்கு தெரியாதா? ஆமா, அன்னைக்கு உங்க அப்பா இறந்திருந்தப்ப வந்திருந்தாங்களே ஏசிபி, அவங்க தான் இப்போ உங்க கேஸ் எடுத்து நடத்துறதா கேள்விப்பட்டேன்.
அதுக்காக பத்ரா லீவுக்கும் எனக்கும் முடிச்சு போடுறீங்க?
ஐயோ, தப்பா இருந்தா நான் பேசுனதை மறந்து விட்டுருங்க.
மறந்துட்டேன், நீங்களும் மறந்துருங்க.
கண்டிப்பா.
வேற ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
வயிறு எரியுதும்மா, வயிறு எரியுது.
இன்னைக்கு சிட் ஃபண்ட் நடத்துறது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரே நாள்ல என் சிட் ஃபண்டோட பேரு, என் கௌரவம் எல்லாத்தையும் தரையிறங்க வச்சுட்டாமா. ஸ்டேஷன்ல போய் நான் நிக்கிறப்ப என் மூஞ்சிக்கு நேரம் கையை காட்டி வெளியே போ அப்படின்றாமா. மறக்க மாட்டோமா, மறக்க மாட்டேன்.
பத்ரா ஒவ்வொருத்தருக்கும் மறக்க முடியாத நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கா.
செஞ்சுட்டு போட்டுங்க, அவன் செய்யட்டும். ஆனா ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்ல, காட்டிட்டான்ல. இன்னைக்கு அவன் போலீஸ் டிபார்ட்மெண்டே அவளை காரி துப்புது இல்ல எப்படி? ஆனா ஒண்ணு, இதுக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்களா இருப்பீங்கன்னு நினைச்சித்தான் உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
இது ஆரம்பம்தான். இனிமே அவ தலையெழுத்த நாம எழுத வேண்டியதில்ல, அது தன்னால நடக்கும். பாத்துக்கிட்டே இருங்க.
நடக்கணுமா, நடக்கணும். ஒரு என் பேரை சந்தி சிரிக்க வச்சுட்டாள. ஆனா ஒண்ணுமா, இன்னைக்கு அவ டிபார்ட்மெண்ட்ல அவ பேர் கெட்டு போச்சு இல்ல, அது போதும்மா எனக்கு, அது போதும்.
போதாது. உங்களை பத்தி ஊரெல்லாம் பேச வச்சா. உங்களை மட்டும் இல்ல, என்னையும் தான். அத நான் எப்பவும் மனசுல வச்சிருக்கேன். நீங்க இப்ப மனசுல நினைக்கிறது கால தாமதம் இல்லாம நடக்கும்.
என்னம்மா சொல்றீங்க?
பாத்துக்கிட்டே இருங்க.
போதுமா, இது போதும்மா. மனசு நிறைவா கிளம்புறமா.
சீக்கிரத்துல மனசு நிறையாம பாத்துக்கோங்க. நாம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
சந்தோஷமா.
அப்பா, எங்க கிளம்பிட்டீங்க? காஃபி கேட்டீங்கல்ல, குடிங்க.
அட போம்மா, காப்பி என்ன பெரிய காப்பி, குடம் குடமா பாயசம் குடிச்ச திருப்தியோட போயிட்டு இருக்கா அப்பா. நீ போட்ட காப்பி தானே, நீயே குடி. வர்றம்மா.
பாயாசமா? ஆ. ம்.
சுஜாதா, சுஜாதா,
என்னங்க?
பத்ரா எங்க இருக்க சுஜாதா?
அவ தூங்கிட்டு இருக்கா, என்னன்னு தெரியலங்க. இப்பெல்லாம் நைட் அவ சரியாவே தூங்க மாட்டேங்கிறா. நேத்து ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தாங்க. விடிய காலையில தான் போய் தூங்க போனா. நீங்க ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? என்னாச்சு?
நம்ம பொண்ணு நிம்மதியா வாழ விட மாட்டாங்க போல இருக்கு சுஜாதா. இத பாரு,
என்னங்க இது அநியாயம்? நம்ம பத்ராவை பத்தி இப்படியெல்லாம் எழுதியிருக்காங்க. பத்ரா தான் ஜாக்சன் செத்து போனதுக்கு காரணம். அவ அடிச்சதாலதான் அவன் செத்துட்டான். பத்ரா எப்பவுமே அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடியவன் எழுதியிருக்காங்க. அவளோட மாமனார் இறப்புக்கு கூட அவதான் காரணம்னு எழுதியிருக்காங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம்?
கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகைகளையும் இப்படிதான் எழுதியிருக்காங்க சுஜாதா.
நான் கடத்தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்கேன். பெட்டி கடைக்காரன் என்னை கூப்பிட்டு, சார் பாருங்க சார், மேடத்தை பத்தி news வந்திருக்குங்கிறான். ஏன் சார், மேடம் ரொம்ப நேர்மையானவங்க தானே, அப்படித்தானே சொல்றாங்க. லாக்கப்ல ஒருத்தனை அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி என்கிட்ட சொல்றான்.
என்னங்க இப்படி எல்லாரும் முன்னாடியும் பத்ரா அவமானப்படணும்னு எழுதி இருக்காங்க. பாவிங்க, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே எழுதியிருக்காங்களே. பாவங்க பத்ரா, எப்படி இதெல்லாம் தாங்க போறா?
சுஜாதா, பத்ராவுக்கு இது தெரிய வேண்டாமா? அவதான் வெளியே எங்கேயும் போறது இல்லையே சுஜாதா. அதனால நாமளா எதுவும் சொல்ல வேண்டாம். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாரும் இதை மறந்துடுவாங்க. அந்த நேரம் பத்ரா கிட்ட மெதுவா நாம எடுத்து சொல்லிடலாம்.
ஆமாங்க, ஏற்கனவே அவளை எல்லாரும் தப்பா நினைப்பாங்க, அப்படி இப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. இந்த நேரத்துல பத்திரிக்கையில இப்படி வந்திருக்கு, இது அவளுக்கு தெரிஞ்சா.
அம்மா, என்னம்மா ஆச்சு?
பத்ரா, நீ ரெடி ஆயிட்டியா? இரு, நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏதோ வேணாம்.
பத்ரா, நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிருக்கலாமேம்மா. நேற்று நைட்டு தூங்கலன்னு அம்மா இப்பதான் சொல்லிட்டு இருந்தாங்க. நீ போய் தூங்குமா.
என்னாச்சு? ஏன் ரெண்டு பேரும் எப்படி நடந்துக்கிறீங்க? ஏன் டென்ஷனா இருக்கீங்க?
இத பார் பத்ரா, நாங்க ஒன்னும் டென்ஷனா இல்ல, நாங்க சும்மா பேசிட்டு இருந்தோம் இல்லங்க?
ஆமாமா, சாதாரணமா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். சுஜாதா, காய்கறி வாங்கணும்னு சொன்னல, என்னென்ன வாங்கணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது
ரெண்டு பேரும் நல்லா சமாளிக்கிறீங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்க. கையில என்னம்மா பேப்பர்?
ஒன்னும் இல்லம்மா, அது கடத்தெரு பக்கம் போனேன், சும்மா வாங்கிட்டு வந்தேன்.
அதை கொடுங்கம்மா.
இல்ல பத்ரா, காலங்காத்தால இதை ஏன் பாத்துட்டு இருக்க? இரு, அம்மா போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆமாமா, இதுல ஒன்னும் பெருசா news எல்லாம் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் எதையும் மறைக்கிறீங்க. உங்களை பார்த்தாலே தெரியுது. அதை கொடுங்க.
அட ஒண்ணும் இல்லம்மா.
அம்மா, இப்ப அதை கொடுக்க போறீங்களா இல்லையா?
ஐயோ விடு பத்ரா, அதுல எல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க பாரு, எந்திரிச்சிட்டேல, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாமா, நீ தாங்க மாட்டமா, வேண்டாமா.
பத்ரா சொன்னா கேளு பத்ரா.
இவ்ளோ விவரமா எழுதிருக்காங்கன்னா யாரோ உள்ள இருந்து தகவல் சொல்லிருக்கணும். கடைசியில என்ன ஒரு கொலைகாரின்னு அறிவிச்சிட்டாங்களே.
விடுமா, யாரோ என்னமோ எழுதியிருக்காங்க, வருத்தப்படாதம்மா. பொழுது போகாதவங்க தான் ஏதோ எழுத தெரியாம எழுதியிருக்காங்க. ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட என்ன நடந்திருக்குன்னு கேட்காம எழுதியிருக்காம்மா.
இத்தனை வருஷம் என்னோட வேலையில நான் செஞ்ச அத்தனை நல்ல விஷயங்களையும் ஒரே நாள்ல இல்லாம ஆக்கிட்டாங்களேப்பா.
இது உனக்கு சோதனை காலம் பத்ரா, அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. உன்னை தூக்கி வச்சு கொண்டாடின பத்திரிக்கை தானே இதெல்லாம். பத்ரா, உனக்கு திரும்பவும் அந்த நிலைமை வரும், நீ கவலைப்படாத பத்ரா.
அப்பா, எனக்கு எல்லா பத்திரிக்கையும் வேணும்.
ஐயோ வேண்டாம்மா, இதோட விட்டுறலாமா நம்ம?
எனக்கு வேணும்ப்பா. நீங்க போறீங்களா இல்ல நான் போய் வாங்கிட்டு வரட்டுமா?
நான் போறேம்மா, நான் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
எனக்கு பின்னாடி தெரியறதுதான் இன்ஸ்பெக்டர் பத்ராவோட வீடு. நம்ம எல்லாருக்கும் பத்ரா அவர்களை நல்லாவே தெரியும். ரொம்ப தைரியமான ஆபீசர், துணிச்சலான முடிவுகள் எடுப்பாங்க. இப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அவங்க கஸ்டடியில ஒரு குற்றவாளி இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறதும், அந்த குற்றவாளியை பத்ரா அடிச்சே கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்புறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது ஒரு மனித உரிமை மீறல்னு சொல்லப்படுது.
யார்ப்பா நீங்க? எங்க வீட்டுக்கு முன்னாடி என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க வீட்டை எப்படி படம் எடுப்பீங்க நீங்க?
சார், நாங்க வந்து ரிப்போர்ட்டர்ஸ், வெப் சேனல்ல இருந்து வரோம் sir. Bhadra madam lockup death பண்ண சம்பவத்தில் நடந்த உண்மை, மறைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வர போறோம். நீங்க ஒரு பைட் கொடுங்களேன் சார்.
அதெல்லாம் முடியாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்க என்ன நிலைமையில இருக்கோம்னு தெரியாம நீங்க பாட்டு கேமராவை எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் சார் வந்திருக்கோம்.
எங்களுக்கு ஹெல்ப் எல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்க கிளம்புங்க,
சார் ப்ளீஸ் சார்.
நீங்க கிளம்புங்க, கிளம்புங்கப்பா.
சார்,
அப்பா, என்னாச்சு?
நம்ம இப்போ இன்ஸ்பெக்டர் பத்ரா மேடம் கூட இருக்கோம். என்ன நடந்ததுன்னு அவங்களே நமக்கு சொல்லுவாங்க. மேடம், உங்களுக்கு ஜாக்சன் முன்னாடியே தெரியும்னு, உங்க கணவர் வீட்டில் இருக்கிறவங்களை பழிவாங்க தான் நீங்க அவரை அடிச்சீங்கன்னு சொல்லப்படுதே, உண்மையா மேடம்?
முதல்ல நீங்க இங்க இருந்து கிளம்புங்க. இப்படி என்னையும் என் ஃபேமிலியையும் எங்க பெர்மிஷன் இல்லாம ஷூட் பண்றது தப்பு. Stop all this nonsense.
Madam, நாங்களாவது உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு தான் இப்படியெல்லாம் கேட்குறோம். துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்களே, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல நீங்க இங்க இருந்து கிளம்புங்க.
பத்ரா, நீ உள்ள போமா,
மேடம் மேடம் லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் மேடம்.
நீ உள்ள போ பத்ரா. யார் வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இவங்களுக்கு வேலை. உள்ள போமா.
போங்கப்பா.
Sir please sir. Bhadra அவர்கள் கோவப்பட்டாங்க. ஆனா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் செய்திகளை உண்மை தன்மையாக தான் பார்ப்போம். இனி வந்து பத்ரா மேடத்தோட போலீஸ் வாழ்க்கை என்னாகும், இதுதான் நம்மளோட முன்னாடி வைக்கிற பெரிய கேள்வி.
ஒரே நாள்ல இப்படி நான் செஞ்ச எல்லாத்தையுமே மண்ணோட மண்ணா புதைச்சிட்டாங்களே. எத்தனை பேருக்கு நியாயம் வாங்கி தர போராடி இருக்கேன். அப்பெல்லாம் வராதவங்க தப்பு பண்ணனா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம என்ன காயப்படுத்துறாங்களே.
இல்ல இல்ல, இத பெருசு பண்ண வேண்டாம், விட்டுருங்க. என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாதே. இத பாருங்க, எதுவா இருந்தாலும் நாம அப்புறமா.
என்னங்க இது பாருங்க.
ம், ஏய் சுமாரு, அக்கா ஃபோன் பேசிட்டு இருக்காங்களே.
ஐயோ, இந்த நியூஸ பாருங்க.
என்னது?
நானே படிச்சு காட்டுறேன், இருங்க, கேளுங்க.
நான் அப்புறமா பேசுறேன். ஓகே.
இன்ஸ்பெக்டர் பத்ரா நேர்மையான காவல் அதிகாரி என்று பெயர் பெற்றவர். ஆனால் சமீப காலமாக அவரது நடவடிக்கைகள் அவரது நேர்மைக்கு மாறாக இருக்கிறது. ஜாக்சன் என்ற ஒரு விசாரணை கைதியை பத்ரா காவலில் எடுத்து விசாரிக்கையில் அவர் கொடுத்த அடி ஜாக்சனுக்கு மரண அடியாக மாறிவிட்டது. பத்ராவை தப்பிக்க வைப்பதற்காக அதனை தற்கொலையாக மாற்றி காவல்துறை வழக்கினை மூடிவிட்ட நிலையில் நம்பத்தகுந்த வட்டாரங்களின் மூலமாக அது தற்கொலை அல்ல, கொலை என்று தெரிய வந்திருக்கிறது.